கெடா ஜித்ராவில் உள்ள SMK பாயா கமுண்டிங் அருகே கழிவுநீர் குழியில் சிக்கி இருவர் இன்று உயிரிழந்தனர். தங்களுக்கு காலை 9:29 மணியளவில் அவசர அழைப்பு வந்ததை அடுத்து சுமார் 10 நிமிடங்களுக்கு பிறகு மீட்புக் குழு சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக ஜித்ரா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் பாஸ்டன் கருடின் தெரிவித்தார். சுமார் 4.5 மீட்டர் ஆழமுள்ள கழிவுநீர் குழியில் 27 மற்றும் 31 வயதுடைய பலியான இருவர் காணப்பட்டதாக அவர் கூறினார். துளைக்குள் இறங்குவதற்கு முன்பு அந்த இடத்தில் உள்ள வாயு அளவுகள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய தீயணைப்பு வீரர்கள் கேஸ் டிடெக்டர்களை பயன்படுத்தினர். பாதிக்கப்பட்ட இருவரும் வெளியே கொண்டு வரப்பட்டதாகவும் ஆனால் அவர்கள் இறந்து விட்டதாக சுகாதார அமைச்சின் அதிகாரிகளால் அறிவிக்கப்பட்டதாகவும் பாஸ்டன் கூறினார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் ஒற்றுமை அரசாங்கம் சமரசம் செய்து கொள்ளாது என்றும் சபா உள்ளிட்ட எந்த கோரிக்கைகளையும் ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்தார். சபா மீது பிலிப்பைன்ஸின் உரிமை கோரல் தொடர்பாக பேசிய அவர், மலேசிய அரசாங்கம் இந்த நிலத்தில் ஒரு அங்குலத்தை கூட சமரசம் செய்யாது என்று தெரிவித்தார். இருந்த போதிலும் மலேசியாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவு இன்னும் நன்றாக இருப்பதாகவும் அதிபர் பெர்டினாண்ட் மார்க்கோஸ் ஜூனியருடன் தாம் இன்னும் நெருக்கமான உறவை பேணுவதாகவும் அன்வார் தெரிவித்தார். எனவே இந்த உறவை பாதுகாப்பை பராமரிக்க பயன்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஆசிய நாடுகள் நிலையான வளமான பிராந்தியத்திற்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று அன்வார் அழைப்பு விடுத்தார். புதுமைகளின் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுப்பதாக பிரதமர் உறுதியளித்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு சபாவில் நடந்தது போன்று தாக்குதல்கள் எதிர்பாராத சூழ்நிலையில் நடந்தது என்பதை வரலாறு நிரூபித்துள்ளது என்பதை நமது பாதுகாப்பு படையினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் இன்று தேசிய பாதுகாப்பு மாத கொண்டாட்டத்தை தொடக்கி வைத்து பேசுகையில் இதனை தெரிவித்தார். தலைநகர் ஜலான் அம்பாங்கில் சட்டவிரோதமாக செயல்பட்ட ஸ்டீம் போட் கடைக்கு கோலாலம்பூர் நகராண்மை கழகமான DPKL seal வைத்தது. MRT Ampang park நிலையத்தை ஒட்டியுள்ள வெளிநாட்டவர் ஒருவருக்கு சொந்தமான ஸ்டால் இருந்தது. உரிய அனுமதியின்றி வணிகத்தை நடத்துவது கண்டறியப்பட்டதாக DPKL தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து அங்கிருந்த பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சரவாக்கின் பாத்திங்கி அலியை சுற்றி சீன கடலோர காவல்படை கப்பல் இருப்பதாக கூறப்படுவது குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று மீனவர்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவுறுத்தியுள்ளார். சம்பந்தப்பட்ட கப்பல் குறித்து உள்ளூர் மீனவர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர் பயப்பட வேண்டாம் என்று பதிலளித்தார். இன்று புத்ராஜெயா சர்வதேச மாநாட்டு மையத்தில் தேசிய பாதுகாப்பு மாதம் 2024 தொடங்கி வைத்து அவர் இதனை தெரிவித்தார்.
அம்னோ மற்றும் பாஸ் கட்சியின் தலைவர்கள் சீன பள்ளிகளுக்கு மதுபான ஆலைகள் நிதி வழங்கியதற்கு எதிர்வினை ஆற்றியதற்காக சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் இன்று விமர்சித்தார். எந்த ஒரு பொருளுக்கும் அடிமையாவதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து சீன சமூக தலைவர்கள் அறிந்திருந்தும் மதுபான ஆலைகள் மூலம் நிதி திரட்டும் வருவாயை பெறுவது அவசியம் என்றும், ஏனெனில் இதுபோன்ற பள்ளிகளுக்கு அரசு நிதி குறைவாகவே கிடைத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அம்னோவும் பாஸ் கட்சியும் அதற்கு பதிலாக நேர்மறையாக பதிலளித்து சீன பள்ளிகளுக்கு போதுமான நிதி உதவி அளிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும். இது ஒழுக்கப்படுத்துவதை விட சிறந்தது என்று அவர் தமது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இன்று தமிழ் மலர் நாளிதழ் அலுவலகத்திற்கு தொடர்புத்துறை அமைச்சின் துணை அமைச்சர் தியோ நீ சிங் அதிகாரப்பூர்வமாக வருகையளித்தார். அவருடன் துணை அமைச்சர் குலசேகரன், துணை அமைச்சர் க. சரஸ்வதி, பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன், புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் எம். துளசி மனோகரன், கொத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், தொடர்பு அமைச்சின் இணைச் செயலாளர் நிக் கமாருஸ்மான் ஆகியோர் வந்திருந்தனர். தமிழ் மலர் நிறுவன தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன் அவர்களை வரவேற்றார். தமிழ் மலர் கடந்து வந்த சுவடுகளையும் அதன் செயல்திறன் தொடர்பாகவும் தமிழ் மலர் நிருபர் லாவண்யா ரவிச்சந்திரன் விளக்கமளித்தார். மலேசிய ஊடகங்களின் வரிசையில் தமிழ் மலர் நாளிதழும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று துணை அமைச்சர் தியோ நீ சிங் தெரிவித்தார். கடந்த ஆண்டுகளில் தமிழ் மலர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் வருந்தத்தக்கது என்றும், அதுபோன்ற செயல்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க தொடர்பு அமைச்சு அரணாக இருந்து ஊடகங்களை காக்கும் என்றும், பல்வேறு தடைகளை கடந்து தமிழ் மலர் நாளிதழ் நிலைபெற்று நிற்பது போற்றுதலுக்குரியது என்றும் தியோ நீ சிங் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்குங்கள்.